வீரவாள் வீரவாள் கோமத்துறை.
ஊமத்துறையா?
கோமத்துறை.
ஓமத்துறையா?
ஆ,
அப்படின்னா புரியலையே. பங்காளியா யாரு? என்ன பண்ண பையனுக்கு? ஓமத்துறைனா யாரும் புரியல. கட்ட பொம்மனை, வீரபாண்டி கட்ட பொம்மனா அந்த ஊமத்துறையா யாரு?
அவன் கும்புற குலதெய்வம்
கும்புற. டேய், பேச்சு கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தை விடக்கூடாது. குலதெய்வத்தை போய் நீ வீரபாண்டி கட்ட பொம்மனா ஊமத்துறை இருந்தால் என்ன அர்த்தம் அது?
வீரவாள் கொடிக்கிறப்ப கோமத்துறை.
ஓ, அப்படி சொல்லு. வீரவாள் குடிக்கணும்.
வெள்ளை குதிரை ஏறி வந்துருக்கிறேன் நானு.
அப்படியா? வெள்ளை குதிரை எங்க நிக்குது?
நான்
எங்க இருக்கு குதிரை?
அதான் நிக்குதே,
எங்க நிக்குது? எந்த இடத்துல நிக்குது சொல்லு, நான் நல்லா பாத்துக்கிறேன்.
அதான் நிக்குதே.
நினைக்குது. முடிக்கிட்டு நிப்பாட்டி இங்க வந்திருக்கிய.
ஆ,
எத்தனை குறையில வந்திருக்கிய? சரி, இத்தனை காலம் அந்த புள்ள விட்டு நீ ஏன் ஒதுங்கி இருந்த? என்ன காரணம்?
அவன் வணங்கலப்பா. ஏப்பா நேத்துல இருந்து கேக்குற?
கேட்கத்தானே கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு.
அவன் வணங்கல,
சரி, வணங்க சொல்றேன். என்ன பாதுகாப்பா இருக்கியா?
கூடவே இருக்கிறான்.
வணங்காததான் பிரச்சனை, அப்படித்தானே?
வாரானா தண்ணி ஊற்றிக்கிட்டு கருப்பு ஏற்றி என்னை கும்பிட சொல்லு, சாப்பிட சொல்லு.
சரி, வாரமான கற்பூரமா?
ஆ, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கற்பூரம்
கற்பூரம்னா என்ன? கற்பூரம்னா என்ன?
சூடம்.
சூட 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 ஏத்தணும்ல.
ஆ ஆ,
கற்பூரம் மட்டும் ஏத்தினா போதுமா?
அவன் அப்படிதான் முன்ன பண்ணணும்.
இவனுக்கு வாரிசு இல்லையே.
வாரிசு ஒரு முறை கூப்பிட்டு காமிச்சேன், அது மாறி போச்சு.
சரி சரி சரி.
இவன் வணங்கலை. அவன்
ஆ
நல்லா தூரம் மாரியம்மா கிட்ட சொல்லி கொடுக்க சொன்னேன்.
சரி சரி
அவன் சரியா வந்து வணங்கலை, அப்படியே நின்று போச்சு.
சரி. இனிமே நீ வாரிசு கொடுத்துடணும், எந்த பிரச்சனை இருந்தாலும். சரியா?
கண்டிப்பா தரேன்.
எந்த மாற்றம் ஆணுன்னு பெண்ணு கொடுத்துடணும்.
சரி தரேன்.
ரொம்ப நாளாக 15-18 வருஷமா இல்லை ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க.
சரி தரேன்.
ரெண்டு பேருக்கு என்ன பாம்புனாலோ ஏது பண்ணாலும் குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரியா பேசுறாங்க முன்னோட்டு பின்ன.
ஆ ஆ ஆ ஆ,
நீ காத்துதான் உண்மையா இருந்தா அடுத்த வருஷத்துக்குள்ள குழந்தைய கொடுத்து குழந்தைய தூக்கிட்டு இங்க வரணும். அதுக்கு நான் உறுதி கொடுப்பியா?
உத்தரவு கொடுக்குறான். அவனை வணங்க சொல்லு பழையபடி.
சரி, நான் வணங்க சொல்றேன்.
ஆ ஆ,
சரியா? இப்படி ஒதுங்கி நின்று மேல வேற யாரும் வரான்னு பார்ப்போம். சரியா? கொஞ்சம் ஒதுங்கி நின்று அப்புறம் முள்ள மேலே ஏறிக்கலாம். அப்படித்தானடா?
அப்படியே
பிடிச்ச ஐயா முள்ள மாதிரியா எவ்வளோ பார்க்கணுமா இல்லையா?
பார்க்கணும், பார்க்கணும், பார்க்கணும்.
பார்க்கணுமா இல்லையா? வா அப்படி வா, அப்படி வா, பண்ணு ஓடியா அப்படி வா மேடம். பண்ண ஆங்காரமா யாரா இருந்தாலும் வர்றிய, என்ன தேவை வாங்கிட்டு போறிய, வர்றிய தர்றிய போறிய, என்ன தர்றிய?
வரணும். ஆமாம், விருந்து ஏதோ விருந்து.
அடிவா வா மேடம் பண்ண ஓடியா அப்படி இறங்கி அப்படி வாங்காரமா. ஆ வா.
நான் வந்தா என்னை ஒதுக்கி போடுவேன்.
ஆ ஒதுக்கத்தானே கூப்பிட்டுருக்கேன், வேத கூப்பிட்றேன், ஒதுக்கத்தானே கூப்பிட்றேன்.
வந்தா ஒதுக்கி போடுவேன். நான் ஒதுக்கி போடுவேன். நேற்றே உத்தரவு கொடுத்துட்டேன்.
சரி, அதனால வந்து வேணுங்களை வாங்கி போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். 100ல 90ல போயிடணும்.
ஆ
அடி அப்படி வா பண்ணுங்க.
சரி, நான் வெள்ளையன் வந்திருக்கிறேன்.
எந்த வெள்ளையன்டா?
வெள்ளையன்
எந்த வெள்ளையன்? மனுஷன் வெள்ளையனா இல்லை அந்த நாட்டு வெள்ளையனா?
மனுஷன்தான்.
மனுஷன். எப்படி?
அவன் ஊரு பக்கத்து ஊரு.
என்ன ஊரு?
தகர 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 தகர.
சகட. தகரையா சகடையா? தகர தகர தகர.
ஆ,
சரி, எதுக்கா பட்சத்த?
என்ன காரணமா செத்த?
13 வயசுலேருந்து போதை போட்டு பழக்கமாயிட்டேன்.
போதை என்னென்ன போதை போடுவ நீ?
வீடு ஓட்டுற கல் அனைத்தும் குடிப்பேன்.
ஆ ஆ ஆ அனைத்து கொடுப்ப. உனக்கு யார் இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டது?
ஆமாம், ஏன் கூட்டாளி தான் அந்த காலத்தில்.
கூட்டாளி யாரு? அந்த காலத்துல உள்ள கூட்டாளிங்க.
ஆ,
சரி, நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் செத்து 47 வருஷம் ஆகுது.
ஆ சரி, இவன் மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏன் இவன் மேலே வந்து 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது.
ஆ,
நீ செத்த காரணம் எப்படி செத்த?
அதுதான் கல் போதையில்.
கல்லு போதையில எப்படி போய் செத்த?
ஆ, 24 நேரம் போதையில் தான் இருப்பேன்.
சரி
இவன் காட்டு பக்கத்தில் பணமும் தோப்பு, ஒரு 100 பனை மரம் இருக்கும்.
சரி சரி.
கல் கட்டிருந்தான் இவன்.
ஆ ஏன் ஏறினான்?
3 மணிக்கு ஏறினேன், திருடத்தான்
திருட திருட ஏறினிய. சரி, மேல இருந்து பாம்பு கொத்துருச்சோ?
இல்லை, அரை போதில் ஏறி அடிமட்டையை பிடிச்சிட்டேன்.
அப்புறம் என்ன செஞ்சு? அரை போதையில ஏறி அடிமட்டையை பிடிச்சிட்ட, மல்லாக்க விழுந்துட்டேன்.
கீழே அங்கிருந்து விழுந்து அவத்தே ஃபாட் அவுட்.
Spot out. அரை போதையில மட்டையை பிடிச்சி மல்லாக்க விழுந்துட்டேன். இப்படி திருட போலாமா? அடுத்தவன் கல்லு கடிக்க திருட போலாமா?
போதை போடவனுக்கு புத்தி எங்க இருக்கும்?
ஆ போதை பொண்ணு புத்தி அப்படி திருடி குடிச்சாகணும். சரி, அங்கனே போயிட்டிய.
ஆ,
மண்டை தெரிஞ்சிச்சா குண்டி தெரிஞ்சிச்சா?
கைக்கு சிலம்பு கீழே குத்தி அங்கேயே பாட்டாயிட்டேன்.
என்ன குத்துன?
அல்லெலும்பு இடுப்பு ஒடிஞ்சு.
அல்ல ரொம்ப குத்திருச்சு. அங்கனே ஸ்பாட் அவுட்டு. உன்னை எரிச்சாலா போச்சாலா?
ஆ, ஏறிச்சிட்டாங்க.
எரிச்சிட்டாங்க. சரி ரைட், நீ இருந்தாலும் ரைட்டு. ஒன்று உன்னோட நிலைமை இந்த மாதிரி போயிருக்க, கல்லு திருட போயிருக்க, ஆகி போச்சு.
ஆ
சரி, புள்ள கொண்டாங்க ஒப்படைச்சிருக்கா, அவனுக்கு வாரிசெல்லாம் வேணும்.
ஆ,
நீ இந்த உடம்புல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ண மானங்கட்டவனே?
அவனுக்கு கடங்கச்சி இல்லாத நான் பார்க்கலாம் பார்க்கலாம் நான் வேண்டணும், ஐயா வேண்டணும்.
சரி. ஆ
நான் அவனை கூட பிடிச்சி போகிற இடம் பூரா தடங்களாக கொடுத்தேன்.
ஆ என்ன தடங்களு?
காசு பணம் கேட்குற இடத்துல வண்டிக்கு போனோம், அங்கேயும் பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம்.
ஆ ஆ சரி.
2 ஓனர்கிட்ட போனோம்.
ஆ
மொதல் ஓனர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம் போதில்லை.
ஆ
ரெண்டாவது ஓனர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டான் போதில்லை.
சரி.
போதை போட்டு போதை போட்டு அவனை ரொம்ப கேவலப்படுத்திட்டான்.
இதான் காரணம் நீ தான்.
ஆமாம்,
ரொம்ப நல்லவன். உன் வாழ்க்கை அப்படி போச்சு, நான் அவனை அப்படி போகணும்னு நினைச்சிட்டேன். வேற என்ன பண்ண இல்லையா?
வேற எதுவும் பண்ணலை.
வேற எதுவும் பண்ணல. சரி, வந்தது வண்டி ஐயா எனக்கு பங்காளியா மச்சானா நீங்க?
ஆ,
அவனுக்கு அங்கே நிற்கிறான் பாருங்க, அங்கே பாரு, உன் குடியார அங்கே நிற்கிறான் பாரு, சைடில் அங்கிட்டு பாரு.
அவர் தான் நேற்றே சொன்னார், பாதி கோட்டை கொடுத்தா மச்சான், எதுவுமே தனித்தனியாக பிரித்து கொடுத்தா பங்காளி.
என்ன சொன்னாரு? ஆ பாதி மூணு கோட்டு கொடுத்தா மச்சான், தனித்தனியாக பிரிச்சா பங்காளி. பங்காளி சொத்து பிரிக்கிறா வருவிய, ஆளை காலி பண்ண வருவிய. சரி ரைட்டு, இப்போ என்ன முறை வச்சுக்கிறீங்க நீங்க? பங்காளி வச்சுக்கிறா மச்சான் வச்சுக்கிறீங்களா? எப்படி வச்சுக்கிறீங்க சொல்லுங்க. இல்லையா?
பாதி பாதி கொடுத்துட்றேன்,
பாதி ஏ பாதி உனக்கு பங்கு உண்டாம்டா.
பாதி கொடுத்துட்றேன்.
அப்ப என்ன முறைன்னு சொல்லிடு.
மச்சான் மரன்
ஏ மச்சான் அந்த கூப்பிட்றான், மச்சான் கூப்பிட்றான்.
மச்சான். ஆ வாங்க மச்சான், என்னங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா?
மச்சான் நல்லா இருக்கிற மச்சான் என்னன்னு கேளு, கிட்ட வா, வாடா.
சொல்லுங்க.
நல்லா தான் இருந்தேன்.
ஆ வாடா,
பாதி
கிட்டதான் நிற்கிறேன்.
போடா போடா.
கையில் அடிக்காத, அப்புறம் நாளைக்கு வேலை செய்ய முடியாது. அப்புறம் சாணியெல்லாம் நீங்கள் தான் அப்புறம்.
பேசுறான் மச்சான்ட்ட.
சொல்லுங்க மச்சான்.
இவ்வளோ நாளாக நல்லா தான் இருந்தேன், கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ ஆ
இதுக்கு மேலே எங்கே போகணும் தெரியும்.
சேர்ந்து மச்சான் கூட்டிட்டு போறியா? அப்படி வெள்ளையா மச்சான் கூட்டிட்டு போயிடுறியா?
முடியுமா? முடியுமா? அது முடியுமா?
அது கேட்குற என்னன்னு கேட்குறேன்.
இருக்கிற இடம் என்ன இடம் நான் கூட்டிட்டு போக முடியும்?
அதான் கூட்டிட்டு போக முடியாது. அவன் மேல எதுவும் இருக்கா மச்சான் மேல?
எது
தெரியலையா? ஆனா கூட்டி போக முடியாது, இந்த இடத்துல கூட்ட போக முடியாது. என்ன கூட்டி போயிட்டியா? ஆஃப் பண்ணிட்டியா? போட்ட லைட் ஆஃப் ஆகி போச்சு, இருட்டாவும் போச்சு. சரி என்ன வேணும்? வெள்ளையா இருக்குப்பா.
ஒரே ஒரு குவார்டர் போதும்.
கோட்டை குடிச்சு போயிடுறியா?
ஆமாம்,
கோட்டா கட்டிங்க எப்படி? மச்சான் நிற்கிறானே, கட்டிங்க போதும்.
கட்டியே போதும்.
மச்சான் பாய் கொடுத்துட்றியா?
எதை பண்ணிட்டு போட்டோம்.
எதை பண்ணிட்டு போனோம்? ஏ சேர்ந்து வந்து ரெண்டு பேரும் குடிக்கிறீடா.
ஆ
சரியா? முதல்ல மச்சான் குடிக்கிறியா, நீ குடிக்கிறியா?
நான் அதுக்கு தானே வந்தேன்.
முதல்ல யார் குடி? நீ குடிக்கிறியா அவனை கொடுப்பா?
அவரே பிடிச்சி போகணும்.
ஆ நீனே குடிச்சு தரணுமாப்பா?
கூட கொடுக்குறோம் மச்சான்.
ஆ ஆ நீனே குடிச்சிரு, மச்சானுக்கு வேண்டாம்ப்ப.
என் மச்சான் குடிக்கணும் முதல்ல.
மச்சான் நான் பார்த்துக்கிறேன், நீ பாடல அந்த கோவத்துல என்னடா அந்த கோவத்துல போயிடாம நீனே குடிச்சிட்டு நீனே எல்லைக்கு போயிடு. எங்கே போற நீ குடிச்சிட்டு?
என் ஊரு தான் தகரைக்கு.
தகரைக்கு போயிடுற. எங்கே இருக்க? தகரையில் எங்கே இருக்க நீ?
தகரைக்கு ஊருக்கு கிழக்கு இருக்கிறேன்.
கடைக்கு எந்த இடத்துல இருக்க?
ரோட்டு ஓரத்தில் வீடு.
ரோட்டு ஓட்டுறது மாதிரி போறாள் வர பிடிக்கிறதா மேலே. இதுக்கு முன்னாடி யாரை பிடிச்ச?
இதுக்கு முன்னாடி அந்த பையன் அம்மாவை பிடிச்ச அந்த இடத்துல அவங்க தவ திங்க போயிட்டாங்க, ஒடுந்தவ திங்க போயிட்டாங்க, காப்பாற்றிட்டானுவ.
ஆ சரி. ஆ அம்மனை பிடிச்ச பையனை பிடிச்சிருக்கீங்க.
ரெண்டாவது இவனை. ஆ ஆ போகிறேன்.
சரி, ரெண்டு பேர் சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? ஆ கோட்டை போடுங்கப்பா. கையில் அடிப்பே அதே மாதிரி தான் அடிக்கணும். எப்படி சரக்கு அடிப்பேன்? இந்தா ஓரமாக வந்து அக்கா முடி ஓரமாவா. எப்படி அடிப்ப? எப்படி பாட்டு திறப்ப? திறந்து காட்டு. திரும்ப திரும்ப எப்படி திறப்ப? அப்படி அட்ரா அட்ரா. ஏன்னா உன் மச்சான் அப்படி இருக்கான்.
ஓகே.
கீழே தொட்டு மேலே தொட்டு அது கலங்குறதுக்காது.
ஆ
கொஞ்சமா குடிக்கணும். இல்லையா? போதும். அப்படி போடு. அது ஓரமாக வச்சிரு. அந்த பக்கம் அப்படியே வச்சிரு. கீழே வை. இப்படிதான் தட்டி திறப்பியா? எப்படி திறப்ப? எப்படி திரும்ப தட்டி காட்டு. இப்படி தட்டு, அப்படி தட்டு. ஓடுற அப்படி. ஒரு நாளைக்கு எத்தனை ஓடுற?
கணக்கு இல்லை,
கணக்கு இல்லை. காசு இருக்க வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். குட்டி குப்புற குட்டி படுத்துக்கணும். போதும் அப்படிதானே?
அளவா.
அளவா லிமிட்டா இருக்கணும்.
ஆ ஆ
சரி ரைட்டு. இப்போ சத்தியம் பண்ணி கிளம்பலையா? மச்சான் கூட்டி போறியா? மச்சான் அப்படியே அப்படியே பார்த்துட்டு இருக்கானே.
அவரெல்லாம் கூட முடியாது.
கூப்பிட முடியாது. ஏன்
இருக்கிற இடம் எப்படியாப்பட்ட இடம் இங்கே கூட முடியும்?
அது கூப்பிட முடியாதாம்டா. சரி சந்தோஷமாடா. பட்டையெல்லாம் வித்தியாசம் போட்டிருக்க. சரி சமயர் தாத்தாம சத்தியமா?
அவிய பொறுத்த ஆத்தா மேலே சத்தியமா, பாட்டி கருப்பு மேலே சத்தியமா, பாலடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இவனை விட்டு போயிடுறான், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறான்.
பாடி கர்ப்பமான சத்தியமா? பாலேடி கர்ப்பமான சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இப்ப விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன். உன் மச்சான் நல்லா மச்சான்டா.
பேர் என்ன?
சரி.
சேகர். உடம்பு நல்லா இருக்கா? எந்த ஊரு?
கல்யாணம்.
இப்போ இங்கே உட்காரு. ஒருத்தன் வாங்க, கட்டு.